ஐபிஎல்னு சொன்னாவே எல்லாத்தையுமே மறந்துட்டு எல்லா வேலையுமே விட்டுட்டு அப்படியே வந்து டிவி முன்னாடி உக்காந்துட்டு நம்ம ஐபிஎல் மேட்சை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு நம்மளை வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டோர்னமெண்ட்டாக இன்றைக்கி வரைக்குமே இந்தியன் பிரீமியர் லீக் இருக்குது. ஆமாங்க, இந்த இந்தியன் பிரீமியர் லீக் 2008ஆம் ஆண்டு தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதில் இருக்கக்கூடிய முக்கிய 10 அணிகள் எல்லாருக்குமே ஒரு சிறந்த அணியாக வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. எல்லா ரசிகர்களுக்கும் ஒவ்வொரு அணி வந்து அவங்களுக்கு பிடிச்ச அணியாக இருக்குது. அந்த அணிகளில் வந்து 2008லேருந்து இந்த ஆண்டு வரைக்குமே ஒவ்வொரு அணியும் எவ்வளவு சதங்களை வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கிறது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு அணி, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு அணி, வேறு எந்த அணி இல்லைங்க, ஆர்சிபி தான். இன்றைக்கி வரைக்குமே கிட்டத்தட்ட 19 சதங்கள் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த 19 சதத்துலேயும் அதிகமாக யார் அடிச்சிருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிறிஸ் கெயில் தாங்க நல்லாவே ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோலி கண்டினியூஸாக இது வரைக்குமே 8 IPL 100 வந்து அடிச்சிருக்காரு. பட் இன்னொரு விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாதுங்க. 2008 IPL வந்து ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே பிரண்டன் மக்கலம் தாங்க செஞ்சுரியை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டார். அவர் அடித்த அந்த ஃபஸ்ட்டு மேட்ச்சில் 158 ரன்னு தான் IPL வரலாற்றிலேயே அதிகபட்ச ஸ்கோராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்கோரெல்லாம் யாரும் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் தான் பெங்களூர் அணியின் வீரர் கிறிஸ் கெயில் தாங்க அந்த சாதனையை வந்து முறியடித்தார். கிட்டத்தட்ட அதையும் தாண்டி 175 ரன் அடித்தார். அதுதான் இன்னைக்கு வரைக்குமே இண்டிவிஜுவலாக ஒரு வீரர் அடித்த ஸ்கோர் வந்து இன்றைக்கி வரைக்குமே அந்த ரெக்கார்டு இருந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி வரைக்குமே யாராலையுமே அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ண முடியல. அந்த டீமில் தான் கிறிஸ் கெயில் வந்து பல சதங்கள் வந்து அடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து விராட் கோலி வந்து 8 சதங்கள் பக்கம் அடிச்சிருக்காரு. மொத்தம் அந்த அணி 19 சதங்கள் அடித்து ஃபஸ்ட்டு இடத்துல இருக்குங்க. யாராலையுமே அடிச்சிக்க முடியாது. என்ன ஒரு விஷயம் குறையன்னு பார்த்தா அந்த டீம் இது வரைக்கும் கோப்பையை வெல்ல என்பது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமே. பட் இருந்தாலுமே இன்னும் வரக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக ஆர்சிபி அணி கோப்பையை வெல்வதற்கான அனைத்து முயற்சிகளும் எடுப்பது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும் என்பதே அனைத்து ரசிகர்களின் வேண்டுகோளாக இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல எந்த அணி இருக்குது அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, இப்படி ஒரு அணி இந்த அளவுக்கு இவ்வளோ சதங்கள் அடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்துருப்பாங்க. ஸோ ஆமாங்க, ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் வந்து அடுத்த கட்டமாக 17 செஞ்சுரியோட இரண்டாவது இடத்துல பிடிச்சிருக்கு. என்னடா இந்த டீம் வந்து இப்படி ஆடுதா, பட் அப்படி யாரா சதம் அடித்தாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கும். ஆமாம், இது வரைக்குமே 17 சதங்கள் அடிச்சிருக்காங்க. 2008லேருந்து 2024 வரைக்குமே அந்த அணி வந்து 17 சதங்களை வந்து அடித்து ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. அதனை தொடர்ந்து மூணாவது இடத்துல இருக்கிறது எல்லாருக்குமே ஆச்சரியமான விஷயம்தான். அது எந்த அணின்னு பார்த்தீங்கன்னா கிங்ஸ் 11 பஞ்சாப் அப்படின்னு ஃபர்ஸ்ட்டில் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ்ன்னு வந்து பேரை மாற்றிட்டாங்க. அந்த அணி இந்து வரைக்குமே 15 சதங்களை வந்து அடித்து மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு. அந்த அணி கூட இது வரைக்குமே ஃபைனல்ஸ்க்கே ஒரு டைம் தான் போயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து குவாலிஃபைஸ் ஆகி உள்ளே வந்ததில்லை. ஆனால் அந்த அணியில் 15 சதங்கள் அடிச்சிருக்கா அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அடுத்து 4வது இடத்துல 10 சதங்களை வந்து அடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஹசி தான் நம்மளுடைய டீமுக்காக சதம் அடித்தார். அதுக்கப்புறம் முரளி விஜய் அடித்தார். முரளி விஜய் ஒரு 2 சதம் அடிச்சிருக்காரு. சுரேஷ் ரெய்னா ஒரு சதம் அடித்தார். அம்பத்தி ராயுடு ஒரு சதம் அடித்தார். வாட்சன் 2 சதம் அடித்தார். ருதுராஜ் கெய்க்வாட், இப்போ சிஎஸ்கே அணியின் கேப்டனாக இருக்கக்கூடிய ருதுராஜ் கெய்க்வாட் கிட்டத்தட்ட 2 சதங்களை வந்து சிஎஸ்கேவிற்காக அடிச்சிருக்காரு. மொத்தம் 10 சதங்கள் வந்து சிஎஸ்கே அடிச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலுமே சதங்கள் வந்து கம்மியாக இருந்தாலும் நம்மக்கிட்ட டைட்டில் வந்து 5 டைட்டில் 5 கோப்பை வந்து வின் பண்ணி அப்படி கெத்தாக வச்சிருக்காரு நம்ம தலை தோனி. அதனை எல்லாம் தாண்டி அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான டீம் இருக்குங்க, டெல்லி கேபிட்டல்ஸ். அடுத்து 5வது இடத்துல டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து இருக்குது. டெல்லி கேபிட்டல்ஸ் இது வரைக்குமே 2008லேருந்து 2024 சீசன் வரைக்குமே 10 சதங்களை வந்து அடித்து 5வது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் 5 டீம்கள் இருக்குது. அந்த 5 டீம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஓரளவுக்கு வந்து சதங்கள் அடிச்சிருக்காங்க. அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து 8 சதங்கள் அடிச்சிருக்காங்க. ஸோ இப்படியே வந்து பல சதங்கள் வந்து பல டீம் வந்து அடிச்சுட்டு வந்துட்டே தான் இருக்காங்க. இன்னும் வந்து இருக்கக்கூடிய 5 டீமும் அவங்களுடைய பலம் வாய்ந்த டீம் தான். அவங்களும் வந்து இன்னும் வரக்கூடிய ஐபிஎல் சீசனில் இன்னும் பல சதங்களை வந்து பார்க்க நம்ம ரெடியாக இருக்க போகிறோம். இது வரைக்குமே ஓவரால் ஐபிஎல்ல வந்து எல்லா டீமும் சேர்த்து கிட்டத்தட்ட 101 சதங்களை வந்து அடிச்சிருக்காங்க. 101 சதங்கள் வந்து இது வரைக்குமே போயிருக்கு அப்படின்னும் போது எந்த அளவுக்கு ஆதிக்கத்தோட ஐபிஎல் வந்து போயிட்டுருக்கு அப்படின்றத எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ இன்னும் பல சதங்களை வந்து காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல வீரர்கள் வந்து இன்னும் பல சதங்கள் அடிக்க போகிறாரு. விராட் கோலியை பாருங்கள், இந்த சீசனில் இன்னும் எவ்வளோ சதங்கள் அடிக்க போகிறாரு அப்படின்றது தான் அடுத்த எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது இந்த வீடியோவில் IPL வரலாற்றில் அதிக சதங்கள் அடித்த அணிகளை பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ உங்களுக்கு எந்த அணி பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.